எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான வராண்டா அமைந்துள்ளது. வராண்டாவிலேருந்து இது ஒரு ரூமு, நல்ல ஒரு பெரிய ரூமாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதி அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் அகரக்கீரங்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹால். ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. 45 லட்சம் சொல்கிறாங்க. ரேட் நல்லா நெகோஷியேட் பண்ணியே பேசிக்கலாம். வீடு கட்டி ஒரு 9 வருஷம் ஆகுது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயுமே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டாவது மனையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சனுக்கு பக்கத்துலேயே காமனாக பாத்ரூம், பக்கத்தில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது. வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தண்ணி கொஞ்சம் காவி தண்ணியாக தான் இருக்குது. அதுக்கு ஃபில்டர் வச்சுருக்காங்க. இடம் 2400 சதுரடி. அதில் பில்டிங் ஒரு 900 சதுரடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 9 வருஷம் ஆகுது. தெற்க பார்த்த வீடு. இது பில்டிங்க்கு ரைட் சைடில் இடம் இருக்குது. லெஃப்ட் சைட்லேயும் கொஞ்சம் இடம் விட்ருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.